நெடுஞ்சாலைத்துறை மறுசீரமைப்பு தொடர்பாக தமிழ்நாடு அரசு அரசாணை வெளியிட்டிருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபாவிடம் கேட்கலாம். தீபா, கூடுதல் விவரங்கள்.
தமிழகத்தின் நெடுஞ்சாலைத்துறை மறுசீரமைப்பு செய்வதற்கான தமிழக அரசு அதற்கான அரசாணையை தற்போது வெளியிட்டிருக்கிறது. குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையில் உள்ள தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்வது குறித்து ஆய்வு செய்ய 5 நபர்கள் கொண்ட குழு அமைத்து தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தமிழகத்தில் உள்ள 9479 பாலங்களை ஆய்வு செய்து அதன் உறுதித்தன்மையை கண்டறிந்து பழுதுகள் நீக்க பாலங்கள் சிறப்பு ஆய்வு அலகு அமைத்து தமிழக அரசின் நெடுஞ்சாலைத்துறை தற்போது அதற்கான உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நெடுஞ்சாலைத்துறையின் கீழ் கட்டப்பட்ட பாலங்களை ஆய்வு செய்து அதன் உறுதித்தன்மை கண்டறிந்து பழுது ஏற்பட்ட பின் அதன் உடனுக்குடன் சீரமைக்கவும் தமிழக அரசு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. இது மட்டுமல்லாமல் நிபுணத்துவம், அதாவது எக்ஸ்பர்ட்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நிபுணர்கள் வாய்ந்த நெடுஞ்சாலைத்துறை பொறியாளர்களை கொண்ட பாலங்கள் சிறப்பு ஆய்வு அலகு உருவாக்கம் செய்யப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த இதில் நெடுஞ்சாலைத்துறை முதன்மை இயக்குநர், கட்டுமானம் மற்றும் பராமரிப்புத்துறை தலைமை பொறியாளர், சாலை மேம்பாட்டு நிறுவனத்தின் தலைமை பொது மேலாளர் உள்ளிட்ட 5 பொறியாளர்கள் இந்த குழுவில் நியமனம் செய்து தமிழக அரசு உத்தரவிட்டிருக்கிறது. குறிப்பாக நெடுஞ்சாலைத்துறையின் மறுசீரமைப்பு, அதற்கான பாலங்கள் சிறப்பு ஆய்வு அலகு, அது மட்டுமல்லாமல் நெடுஞ்சாலையில் உள்ள தற்கால பணியிடங்களை நிரந்தர பணியிடங்கள் செய்வதற்கும் குழு அமைத்து தமிழக அரசு இதற்கான அரசாணையை தற்போது வெளியிட்டிருக்கிறது.
நெடுஞ்சாலைத்துறையில் உள்ள தற்காலிக பணியிடங்களை நிரந்தர பணியிடங்களாக மாற்றம் செய்வது குறித்து ஆய்வு செய்த 5 நபர்கள் கொண்ட குழு அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டிருக்கிறது. மேலும் பாலங்கள் மறுசீரமைப்பு தொடர்பாகவும் குழு அமைக்கப்பட்டுள்ளது. கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் தீபா வழங்க கேட்டோம்.